அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆன்மீக சான்றோர் பெருமக்களை வள்ளலார் தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். ஒரு நிலையை பற்றி இப்பொழுது விளக்கம் கேட்டிருக்கிறார்கள் அன்பர். அந்த வகையிலே அதை பற்றி கொஞ்சம் சிந்திப்போமே. இந்த எல்லாம் செயல்கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏற்று, எல்லாம் வல்லான் தனையே ஏற்று, தாளையே ஏற்று என்று பதிவிட்டிருக்கிறார்கள். அதுதான் சரி என்று சொல்லுகிறார்கள். அதற்கு விளக்கம் வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். இப்படியெல்லாம் சிந்திப்பதற்கு காரணம், அது ஒரு முறை முதல் பதிப்பில் பொன்னேரி சுந்தரம் பிள்ளை பதிப்பிலே முதல் பதிப்பிலே இது போல பதிப்பிட்டு விட்டார்கள், பதிவு செய்து விட்டார்கள், தாளையே ஏற்று. அது அடுத்த நிலையிலேயே திருத்தப்பட்டு எல்லாம் வல்லான் தனையே ஏற்று என்று. இது இன்னமும் தாளையே ஏற்று என்று ஏன் சொல்லுகிறார்கள் என்றால், அவர்களுக்கு சுத்த சன்மார்க்கம் விளங்கவில்லை, புரியவில்லை. இந்த மத நிலையிலிருந்து அவர்கள் மத நிலையிலிருந்து மத சன்மார்க்கத்திலிருந்து விடுபடவில்லை. அதுதான் காரணம். அப்படிதான் நினைக்கிறேன் நான், வேற வழி இல்லை நினைக்கிறேன். ஏன்னா கடவுள் என்பது காலு தலை உள்ளது என்று நினைக்கிறார். காலு கை தலையெல்லாம் இருக்கு. ஆனால் சன்மார்க்க நிலையிலே அப்படி இல்லை. அது ஏகம், எங்கும் நிறைந்த அருள் பெரும் ஜோதி. அது அருள் ஜோதியாக விளைவு கொண்டு எங்கும் இயக்கத்தில் உள்ளது என்பதுதான் சன்மார்க்க கடவுள். கடவுள் இறை அது இயக்கத்தில் உள்ளது. அதற்கு எங்கும் நிறைந்த பொருள் அந்த அருட்பெரும் ஜோதி என்பது அதுதான் கடவுள். அது ஐயா தெளிவா சொல்லிட்டாங்க. இப்ப இன்னமும் காலு தலையை காலை ஏத்துறது, இந்த தாள் தாள் என்பது சமய திருவடி வணக்கம் என்பது சமய மதத்திலே ஊறி போயிருக்கின்ற ஒரு நிலை அது. அதனாலதான் இன்னமும் சன்மார்க்கிகள் கூட என்ன சொல்றாங்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அதை பின்பற்றி தான் இந்த வள்ளலுடைய காலை போற்றி.